Friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி வந்துட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Sivan park தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்தோன்னா உள்ளே போய் நம்ம வந்துட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. இப்போ போய் நம்ம உள்ளே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஓகேவா? நீங்களும் என்னோட சேர்ந்து வாங்க, நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றா பார்த்து என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்தோன்னா இந்த இடம் வந்துட்டு ரொம்ப பார்க்க சூப்பராக அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்துட்டு நிறைய மீன் இருந்துச்சு. மீனெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்துட்டு இந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எத்தனை பேர்த்துக்கு சிவன் பார்க்கில் இந்த இடம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஆனால் கூட்டம் தான் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த லீவ் டைமில் இந்த 6 நாள் லீவுக்கு அவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு சாய் வந்து உள்ளே விளையாண்டுக்கு இருந்தான். அப்புறம் வந்துட்டு விளையாண்டது போதும் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டோன்னே சாய் வந்துட்டு வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு ஈவினிங் வந்து 6:30 மணிக்கு வந்து போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போயே வந்துட்டு செம்ம கூட்டமாக இருந்துச்சு. விளையாடுறதுக்கு வந்துட்டு நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் நான் வந்துட்டு கூட்டமாக இருக்கனால அவளால் சாயை விளையாட விடலை. இங்கே வந்துட்டு இந்த தேங்கி இருக்க தண்ணிக்குள்ளெல்லாம் வந்துட்டு கொசு வந்துட்டு உற்பத்தி ஆயிரும்னு அதை பற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு வந்து கலை நிகழ்ச்சி நடந்துக்கிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம போய் அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். போகலாமா? நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க.
வந்து இந்த தட்டில் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இதெல்லாம் எடுத்து நம்ம கீழே ஊற்ற மாட்டோம், அப்படியே தான் வச்சுருப்போம். இதிலெல்லாம் டெங்கு கொசும் மலேரியா கொசும் வந்து முட்டை வச்சு இதுலேருந்து உற்பத்தி ஆகி நம்மளை கடிச்சதுன்னா டெங்கு ஜுரமோ மலேரியா ஜுரமோ வரும். தண்ணியில் மணி பிளான்ட் வச்சுருக்கீங்களா? அதெல்லாம் எடுத்து.
இப்போ வந்து கலை நிகழ்ச்சி அந்த சைடு நடந்துக்கிருக்கு. இந்த பக்கம் வந்துட்டு மரத்தால் செஞ்ச பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதை தான் வந்துட்டு நான் வந்து உங்களோட காட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்களேமே, ஒவ்வொன்றுமே சூப்பராகவும் அழகாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்துட்டு அங்கே நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பரோட்டா, சோலாபுரி, அப்புறம் வந்துட்டு மோமோஸ், அப்புறம் பலகாரம், நிறைய வகை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்துட்டு இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. செம்ம கூட்டம் ரோட்டில் பாருங்களேன், ரோட்டவே கிராஸ் பண்ண முடியலை. அப்புறம் வந்துட்டு ஒரு வழியாக நாங்கள் கிளம்பி வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு சாய் வந்துட்டு ஏதாவது விளையாட்டு பொருள் வேணும்னு கேட்டான். அப்புறம் வந்துட்டு அவனுக்கு ஒரு விளையாட்டு பொருள் வாங்கி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்துட்டு எங்களோட சேனலை பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துட்டு எங்கள் சேனலை பாருங்கள், ஓகேவா?
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்லேருந்து கிளம்பிட்டு சிவன் பார்க்லேருந்து இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு சாய்பாபா கோயிலில் போயிட்டு சாய்பாபாவை பார்த்து கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.